உணவே மருந்துங்கிற அடிப்படையில இன்னைக்கு நிறைய பேர் வயிற்றுல புண்ணு, வாயில புண்ணு, குடல்ல புண்ணு, அல்சரு அப்படி இப்படி என்னென்னமோ சொல்றாங்க இல்லையா? அது மருத்துவ உலகம் சொல்றது, நீங்க மருத்துவம் செய்யற அது தனி. நான் என்ன பண்ணல, மருத்துவம் சொல்ல, உணவே மருந்துங்கிற அடிப்படையில ஒரு வழிமுறையை சொல்றோம். கை வைத்தியம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம இது போல இருந்தா என்ன சொல்லுவோம், மிளகு தக்காளி கீரை சாப்பிடுவோம் இல்லையா? மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க சில வட்டாரத்துல, சில இடங்கள்ல மிளகு தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த கீரையை வாங்கிட்டு வந்து நல்லா ஒரு கட்டு கீரையை மூணா பிரிங்க. மூணா பிரிச்சு அந்த இலைகளை மட்டும் ஆஞ்சிங்கன்னா நல்லா இவ்வளவு இலை வரணும். அந்த இவ்வளவு இலையை எடுத்துக்கிட்டு அச்சு வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த மைசூர் பாக்கு மாதிரி இருக்குமே அச்சு வெல்லம், குண்டு வெல்லம் இல்ல அச்சு வெல்லம், அதுல பாதி அச்சு வெல்லத்தை எடுத்துக்கங்க. அதே அளவுக்கு தேங்காயுடைய ஒரு சில்லு, ஒரு துண்டு எடுத்துக்கங்க. இதை மூணையும் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தி மிக்சியில நல்லா அடிங்க. அடிச்சு அது புழிஞ்சா சாறு வரும் இல்லையா, இந்த சாறு எடுத்துக்கிட்டு காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிக்கணும். இந்த ஒரு டம்ளர் முழுக்க அப்படியே குடிச்சிடணும் வெறும் வயிற்றுல. குடிச்சிட்டு 1.5 மணி நேரம் வரைக்கும் எதுவும் குடிக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. அதே போல மாலையில இப்ப மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு, அதை சாப்பிட்டது வந்து ஒரு 3 மணி நேரம் கழிச்சு, இந்த கஷாயம் உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு வெறும் வயிறா இருக்கணும். அதுக்கப்புறம் குடிச்சிட்டு ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு வேற எதுவும் உள்ள போக கூடாது. இப்படி இருந்தா எண்ணி 10 நாள்ல இன்ஷா அல்லாஹ் பரிபூர்ணமா ஷிஃபா ஆயிரும். பல பேத்துக்கு ஷிஃபா ஆனதுக்கான ப்ரூஃப் இருக்கு.